Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். ஸோ இன்றைக்கி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பல்சருடைய புது லான்ச் பைக்கு தான் இருக்குது. அதாவது பல்சர் பற்றி சொல்லணும்னா நமக்கு ஏகப்பட்ட லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து one twenty five, two hundred, two fifty, four hundred series வரை எல்லாமே இருந்தாலுமே என்எஸ் சீரிஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸான சீரிஸ். அதுலேயுமே வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் என்எஸ் அப்புறம் டூ ஹண்ட்ரட் என்எஸ்ன்னு இருந்துச்சு. இப்போ என்எஸ்ல ஃபோர் ஹண்ட்ரட் ஜெட் வேரியன்ட் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, டிசைன் எல்லாம் எந்த அளவுக்கு வந்து மாற்றிருக்காங்க, என்னெல்லாம் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்குள்ளே நீங்கள் இன்னும் DriveSpark Tamil subscribe பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த வண்டியோட டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு அக்ரெசிவான டிசைனில் இருக்குது. அதாவது பழைய என்எஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த டூ ஹண்ட்ரட் என்எஸ்ல என்ன மாதிரி பாடி ஸ்டைல் இருக்கோ அதே பாடி ஸ்டைல் தான். பட் இதில் வந்து கொஞ்சம் மஸ்குலராக பில்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் இங்கே ஹேண்டில் இந்த சைட் மிரர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸாக இருக்கட்டும், அண்ட் இங்கே அடிஷ்னல் பேனல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக் ஃப்ளோக்கு ஏற்றாப்புல அதை டிசைன் கொடுத்துருக்காங்க. வித் இந்த மஸ்குலரான டேங்க்கு கொஞ்சம் பல்காக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் நம்ம டிசைன் சேஞ்சஸ்னு எடுத்துட்டோம்னா அதில் ரொம்பவே முக்கியமான போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லாம்ப்ஸ் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. வித் இந்த எல்இடி டிஆர்எல் வேற லெவலில் இருக்குது பார்க்கவே. அதாவது டோட்டலாக வந்து பழைய என்எஸ்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் ஹெட்லாம்ப் போர்ஷனே வந்து கம்ப்ளீட்டாக டிஃபர் பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு டயர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா செவன்டீன் இன்ச்சஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில். ரேடியல் டயர்ஸ், அதுவும் வந்து டியூப்லெஸ்ஸு. முக்கியமாக வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்போலோ டயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து மல்டி பர்பஸ் மூட்ஸுக்கு வந்து வண்டி ஓடும், ஆஃப் ரோடு, ரோடு, ரெயின், அதுக்கு ஏற்றாப்புல வந்து கம்ஃபர்ட்டுக்காக இந்த அப்போலோ டயர்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. அது ஓட்டும் போது எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. அண்டு ரியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்க் பிரேக்ஸ் தான் கொடுக்குறாங்க வித் டியூவல் சேனல் ஏபிஎஸ்ல. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பெடல்லே வந்து ஏபிஎஸ் டியூவல் சேனல்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம சஸ்பென்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரண்ட்டில் வந்து forty three mm U S D forks தராங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா மோனோஷாக் தராங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து இந்த சைட் வியூக்கு வருவோம். ஸோ சைட் வியூவில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த மஸ்குலார் டிசைன் மட்டும் இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் தெரியுது. பட் ரியர் போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓல்டு என்எஸ் உடைய அதே லுக் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சைட் வியூவில் பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த அடிஷ்னலாக ஏரோடைனமிக் ஏத்தாப்புல இந்த அடிஷ்னல் பேனல்ஸ்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அப்போ வந்து வெஹிக்கிள் வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது. ஸோ இதோடைய டோட்டல் கர்ப் வெயிட் பார்த்தீங்கன்னா one seventy four K Gs. Seats எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஸ்பிளிட்டட் சீட்ஸ் தராங்க. ஸோ இதுக்கு பிஃபோர் அப்படி தான். பட் இதில் வந்து சீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெதரேட்டில் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாகவே கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது ஓட்டும் போது. ஸோ அண்ட் அப்படியே நம்ம சைடில் பார்த்தோம்னா நமக்கு இங்கே வந்து குரோமில் பல்சர் அப்படின்ற குரோம் இல்லை, இது வந்து கொஞ்சம் ஷேடட் கலரு, அதில் வந்து பல்சர் அப்படின்ற நேம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே சைடில் பார்த்தோம்னா நமக்கு அந்த என்எஸ்ன்ற அவங்களுடைய ஃபார்மெட்டில் அந்த ஸ்டிக்கரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் ரியர் இங்கே கிராப் ஹேண்டில்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஜெட்னு சொல்லிட்டு இந்த வெஹிக்கிளோடைய மாடல் நேம் ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ லுக் வைஸ் பார்த்தோம்னா ஒரு ஸ்போர்ட்டி ஒரு எப்படி சொல்ல ரக்கட் லுக்கில் தான் வெஹிக்கிள் இருக்குது. ஸோ அண்ட் அப்படியே நம்ம ரியர் வியூவில் பார்த்தோம்னா நமக்கு இந்த டெயில் லைட்ஸ் எடுத்துக்கலாம். அண்ட் டெயில் லைட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்சஸே கிடையாது. அதாவது பழைய பல்சர் இருக்கு இல்லையா, one twenty five Pulsar one fifty, அந்த நார்மல் பல்சர்லலாம் என்ன வந்ததோ அதே டெயில் லைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் எல்இடியில் வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம உட்காந்து வண்டியோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சீட் ஹைட் பார்த்தோம்னா நமக்கு எயிட் not seven MM கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தாராளமாக காலுமே எட்டுது கீழே வர. ஸோ சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் சீட்டுமே நல்ல கம்ஃபர்ட்டு. அண்ட் ரியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த அட்ஜஸ்டபிள் மோனோஷாக் சஸ்பென்ஷன் வரனால அது உங்களால் வந்து ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். அண்ட் நம்ம பம்பினஸ் அந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் ஏற்றி இறக்கும்போது சூப்பராகவே இருக்குது. அது ஒரு வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் மெயினாக இங்கே வந்து இந்த மஸ்குலர் டைப்பில் இருக்கக்கூடிய இந்த டேங்க் கெப்பாசிட்டி நம்ம பார்த்தோம்னா twelve litres. So and claimed மைலேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா thirty two thirty three claimed mileage தராங்க. பட் ரியல் வேர்ல்டு மைலேஜ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா twenty five to thirty K M P L வந்து கொடுக்கும். அண்ட் நமக்கு இந்த ஹேண்டில் பாருடைய ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா மெத்தடுமே நல்ல ஒரு போர்ட்ரேட்டாகவும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் ஓட்டுறதுக்குமே நமக்கு டேர்ன் பண்ணுறதுக்குமே நல்ல ஒரு கம்ஃபர்ட் கிடைக்குது. ஸோ இந்த வண்டியில் வந்து நம்ம கிளஸ்டர் வந்து அந்த டிஜிட்டல் கிளஸ்டரில் ஒரு சின்னதாக வந்து நமக்கு எல்இடி லைக் சின்னதாக வந்து ஒரு கலர் டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருந்தாலுமே ஃபோர் ரைடு மூட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ரோட் ஸ்போர்ட் ரெயின் ஆஃப் ரோடுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு அடிஷ்னலான ப்ளஸ் ஃபியூச்சர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து Bluetooth connectivity with navigation setup எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எஸ்எம்எஸ் அண்ட் கால் அலர்ட் ஆப்ஷனுமே இருக்குது. அது வந்து ஒரு சூப்பரான ஃபியூச்சர்னு சொல்லலாம். அண்ட் முக்கியமாக இது வந்து டச் டிஸ்பிளே கிடையாதுன்றனால இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான கீஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஹேண்டில் பார்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அண்டு அப் டவுன் செட் பண்ணுறதுக்கு அண்டு இண்டிகேட்டர்ஸ் அந்த மாதிரி சுவிச்சஸ்லாம் ஹார்ன் எல்லாமே வந்திருக்கு. இங்கேயும் ஹெட்லாம்ப்பு ஹை பீமுக்கான அந்த ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் இருக்கு இல்லையா, அதை ஆன் பண்ணுறதுக்கான சுவிச்சஸும் அண்ட் இக்னிஷனுமே கொடுத்துருக்காங்க. மெயினாக ஹசார்ட் லைட் வந்து இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க, அதுவுமே நல்லா இருக்கு. ஸோ இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு இதில் வந்து மெயினான இது வந்து ஹார்ன் எடுத்துக்கலாம். இந்த வண்டியில் ஹார்ன் பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கிள் ஹார்ன் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதோடைய சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். And it's okay. And பழைய என்எஸ் அந்த ரேஞ்சிலே தான் இருக்குது, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. லைக் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க, அது வந்து சூப்பர்னே சொல்லலாம் ரைட் பண்ணும்போதே சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இந்த வண்டியோட இன்ஜின் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த வண்டியோட இன்ஜின் சிசி பார்த்தீங்கன்னா three seventy three point three liquid cooled single cylinder engine தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் ரவுண்ட் ஆஃபாக நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சிசியில் பஜாஜ் கொடுத்துருக்க இந்த ஃபோர் ஹண்ட்ரட் சிசி பைக், அதாவது டூ லேக்ஸ் செக்மெண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஹண்ட்ரட் சிசிலலாம் வெஹிக்கிள் வர்றதே ரொம்ப ரொம்ப ரேருன்னு சொல்லலாம். அதில் வந்து நமக்கு இந்த வண்டியை வந்து பஜாஜ் வந்து களமிறக்கி இருக்கிறது சூப்பரான விஷயம்னே சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த வண்டியில் வந்து forty three P S power and newton metre torque பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் என்எம் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அதாவது நீங்கள் ஓல்டு என்எஸோட கம்பேர் பண்ணும்போது த்ரீ பிஎஸ் வந்து அடிஷ்னலாக வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோலுமே இருக்குது. அது வந்து ஸ்விட்சபிள் மூடாக கொடுத்துருக்காங்க. ஸோ டாப் ஸ்பீட்னு எடுத்துக்கிட்டோம்னா one fifty seven K M P H கொடுத்துருக்காங்க. அதாவது ஓல்டு என்எஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one fifty one fifty three அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா one fifty seven K M P H top speed கொடுத்துருக்காங்க. அதாவது ஜீரோ டு சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா வித்தின் டூ பாயிண்ட் சிக்ஸ் செகண்ட்ஸ்லேயே வந்து ரீச் ஆகிடலாம். இந்த வண்டியில் கியர் பாக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா six speed manual gear box கொடுக்குறாங்க வித் ஸ்லிப்பர் கிளச் அசிஸ்டோட. அண்ட் முக்கியமாக சென்சார்லெஸ் குயிக் ஷிஃப்டர் கொடுக்கறதால சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது. மெயினாக இந்த வண்டியோட ஆக்சிலேஷன் எடுத்துக்கிட்டோம்னா இன்ஸ்டன்ட் பிக்கப்பே நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த வண்டியோட சவுண்டு சொல்லியே ஆகணும். பார்க்க ஒரு டீசெண்டான சவுண்ட்னே சொல்லலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய என்எஸ்லாம் கம்பேர் பண்ணோம்னா நமக்கு ஒரு டீசெண்டான சவுண்டே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஃபோர் கலர் ஆப்ஷன்ஸ் தராங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ரெட், இது இல்லாமல் நமக்கு ஒயிட்டு, பிளாக் அண்டு கிரேன்னு சொல்லிட்டு இன்னொரு த்ரீ ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ அதுவுமே வந்து ஒரு எப்படி சொல்ல, வாங்க போகிறவங்களுக்கு ஒரு டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன்ஸுமாவே இருக்கும் கலரில். ஸோ ஃபைனலாக இந்த வண்டியை பற்றி கேட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். நான் பர்சனலாக ஓட்டி பார்த்ததுலையுமே சொல்கிறேன், ரைடு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து வெரி கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் ஒரு டூ லேக் செக்மெண்ட்டில் இப்படி ஒரு வண்டியை வந்து சீரியஸாக வந்து நம்ம எதிர்பார்க்கல பஜாஜ்லேருந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுவுமே ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஏற்கனவே பஜாஜ்லேயே பார்த்தீங்கன்னா டாமினார் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ அதோடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு ஈக்குவலாக இதோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்கிது. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு. அந்த வெஹிக்கிளோடைய எக்ஸோரூம் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் நைன் டூ லேக்ஸில் வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. இந்த டூ லேக் செக்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த குயிக் ஷிஃப்டர்ஸ் இருக்கட்டும், அண்ட் இந்த டிஜிட்டல் கிளஸ்டர்லையுமே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட and S M S call alert option, so அந்த மாதிரி ஏகப்பட்ட அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸ்லாம் வந்து ஒரு டூ லேக் செக்மெண்ட்டில் ஃபோர் ஹண்ட்ரட் சிசி பைக்கில் வர்றதுன்றது ஒரு அல்டிமேட்டான விஷயம்னே சொல்லலாம். ஸோ இந்த வண்டி என்ன கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான பைக்கோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். பாய்.